அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மோட நேர்காணல் எடுப்பதற்கு நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ரமேஷ் இளஞ்செழியன் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி, நலமா?
ரொம்ப நல்லா இருக்கிறேண்ணே. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை நாம் தமிழர் கட்சி வென்று காட்ட முடியுமா அப்படின்னு திமுகவை சேர்ந்தவர்கள் நிறையா பேர் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அதற்கு உங்களுடைய பதில் என்ன?
வென்று காட்ட முடியுமா முடியாதுன்றது வந்துட்டு கேள்வி வந்துட்டு தவறான கேள்வி. ஏன்னா எல்லாருமே வந்துட்டு வெற்றியை நோக்கி தான் பயணப்படுவாங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியும் தொடர்ந்து கடந்த பத்தாண்டுகளாக தேர்தல் களத்தில் வந்துட்டு அனைத்து தேர்தலையுமே வந்துட்டு சந்திச்சுக்கிட்டு இருக்கு. மக்களை நம்பி மக்களுக்காக நிற்கிற ஒரே கட்சி இன்றைக்கி தமிழ்நாட்டில் அது நாம் தமிழர் கட்சி தான். அது கடந்த காலத்தில் வந்துட்டு மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தி இன்றைக்கி தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக இன்றைக்கி கொண்டாந்து நிப்பாட்டியிருக்காங்க. இந்த இடைத்தேர்தல்ன்றது முதல் தேவையற்ற ஒரு இடைத்தேர்தல். ஏன்னா இப்போ ஒரு ஆண்டுகளுக்கு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் ஒரு இடைத்தேர்தல் வந்தது. அப்பொழுது வந்துட்டு அவர் இறந்து போனதுக்காக அவருடைய தகப்பனார் ஈவி கே எஸ் இளங்கோவன் நிறுத்தினாங்க. இப்போ தேவையற்ற ஒரு மக்கள் மேலே வந்துட்டு ஒரு சுமத்தப்பட்டிருக்கு, இது வந்து திணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நான் அப்போயே அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். இப்போ வந்துட்டு திமுக அதில் போட்டியிடுறாங்க. நாம் தமிழர் கட்சி வெல்லுமா வெல்லாதானா? வெ வெல்லும், கண்டிப்பாக வெல்லும். மக்கள் எங்கள் மீது வந்துட்டு அபரிதமான நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். இந்த மண்ணின் மக்களுக்கான அரசியலை நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து முன்னெடுக்குது. இந்த நாட்டின் எதிர்க்கட்சியாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் செயல்படுவது நாம் தமிழர் கட்சி தான். இன்றைக்கி அனைத்து போராட்டங்களையும் நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman தான் நிற்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக நாங்கள் வெல்வோம். எங்கள் இலக்கு அதுதான். கண்டிப்பாக மக்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்தி இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி கணக்கை துவங்கி துவங்கி வைப்பார்கள்.
உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாம் சரியான ஒரு விடயம்தான். பெரியார் அவர்களுடைய தொண்டர்கள் இருக்கிறாங்க, அவர்களுடைய எதிர்ப்பை மீறி இந்த தொகுதியில் உங்களால் வென்று காட்ட முடியுமாங்கிறது தான் அவங்க எதிர்த்தரப்போட ஒரு கேள்வியாக இருக்கிறது.
பெரியார் தொண்டர்கள்னால் எத்தனை பேர் இருக்காங்க? பெரியார் தொண்டர்கள்
தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் இருக்கிறதே பெரியாருடைய ஆட்சின்னு சொல்கிறாங்களே.
அது ஆட்சி அதிகாரத்தில் திமுக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது. ஆனால் இந்த மண் ஈரோடு மண், ஈரோடு வந்துட்டு பெரியார் மண் அப்படின்னு சொல்கிறதே தவறு. இது வந்துட்டு தீரன் சின்னமலை மண், இது வந்துட்டு வேலுநாச்சியார் மண், மருதுபாண்டியர் மண், இது தமிழர்களின் மண். ஈவேரா ஈவேரா பெரியசாமி வந்து ஈவேரா ராமசாமி வந்துட்டு அவர் வந்துட்டு இந்த மண்ணிற்கு பிழைக்க வந்தவர்கள் அவரெல்லாம். அவனா இந்த மண்ணிற்கு பிழைக்க வந்து இந்த மண்ணின் மக்களை ஏமாற்றி ஆட்சி அதிகாரத்தில் வந்து இருக்குது இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகம், பெரியாரின் சீடர்களும் தொண்டர்களும் இருக்காங்க. அதை வச்சுக்கிட்டே வந்துட்டு இந்த மண்ணில் வந்துட்டுனா இதுக்கு இதுக்கு முன்னாடி இந்த தொகுதியில் வந்துட்டு வேறு மாற்றுக் கட்சி நிறைய வெற்றி பெறவில்லையா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. மக்கள் வந்துட்டு தெளிவாக இருக்காங்க. ஆளுகின்ற அதிகார வர்க்கம் அதிகார பலத்தை பயன்படுத்தி எப்படியாவது வெற்றி பெற்றுள்ளான்னு தான் போகிறாங்க. ஆனால் பெரியார் மண், பெரியாருடைய தொண்டர்கள் இங்கே மாற்ற மாற்றத்தை வந்துட்டு இது பண்ண மாட்டாங்க அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. பெரியாருக்குன்னு இங்கே ஒன்றும் வாக்கு வங்கியே கிடையாது. பெரியாருக்குன்னு ஏதாவது அப்போ திராவிடர் கழகம் நிற்கட்டும். திராவிடர் கழகம் தே சரி நீங்கள் சொல்லுவீங்க திராவிடர் கழகம் வந்துட்டு தேர்தல் களத்தில் நிற்க மாட்டாங்க, நாங்கள் வந்துட்டு அமைப்பாக செயல்படுறோன்னு. நீங்கள் ஒரு அவர் வேட்பாளரை நிறுத்தி வெளில வைங்க, அப்புறம் ஏன் திமுகவோட கொண்டு அப்போ திமுகவுக்கும் உங்களுக்கும் வந்துட்டு ஒரு இது இருக்குது. அதாவது திரா திராவிடர் கழகத்துலேருந்து தான் திமுகன்ற ஒரு கட்சியே உருவானது. அது எதற்காக உருவானதுன்னு பேசுனா நிறையா பேச வேண்டியது இருக்கும். அப்பேற்பட்ட வந்துட்டு பெரியாரின் தொண்டர்கள் முதலில் வந்துட்டு திமுகவை தான் வீழ்த்தணும். ஏன்னா திமுகவை போன்று பெரியாரை வந்துட்டு கேவலமாக விமர்சித்தவர்களோ பேசியவர்களோ யாரும் கிடையாது.
அது வந்து கடந்த கால அரசியல். இப்போதைக்கு வந்து பெரியார் தேவைப்படுகிறார் சனாதனத்தை எதிர்ப்பதற்கு. இந்த நேரத்தில் வந்து நாம் தமிழர் கட்சி பெரியாரை எதிர்ப்பதன் மூலிமா சனாதன சக்திகளுக்கு இடம் கொடுக்கக்கூடிய ஒரு வேலையைத்தான் மறைமுகமாக செய்கிறீங்க அப்படின்னு உங்கள் மேலே இந்த குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
என்ன சதா சனாதனத்தை இது வரைக்கும் வந்துட்டு திராவிட முன்னேற்ற கழகமோ இல்லை திகவோ எதிர்ச்சின்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவிற்கு சமூக நீதி வீராங்கனைன்ற பட்டத்தை கொடுத்தது திராவிடர் கழகத்தின் தலைவர் வீரமணி. அங்கே வந்துட்டு அவங்க சனாதனத்தை எதிர்த்துட்டாங்களே? பிரா பிராமணியத்தை எதிர்க்கிறது தான் எங்களுடைய முறையை வந்துட்டு ஒரு இது. தமிழர் என்று சொன்னால் பிராமணியர்கள் வந்துட்டு வீழ்த்த முடியாது, அதனால் திராவிடர்னு சொல்லி தான் இந்த பட்டமே நமக்கு கொடுக்கப்பட்டது. அதாவது ஆரியர்களை இந்த பிராமணர்களை இந்த மண்ணில் வந்துட்டு வீழ்த்தணுன்றதுக்காக தமிழர் என்று இருந்தோம்னா அது வந்துட்டு பிரிந்து போகும், அதனால் அவங்களை எதிர்க்க முடியாதுன்றக்காக திராவிடன்ற ஒரு பட்டத்தை எங்கள் மேல் சுமத்தி எங்கள் மேலே கட்டி அதை வச்சு ஏமாற்றி நீ ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து இன்றைய வரைக்கும் இருக்கீங்க. அப்புறம் நீங்கள் என்னத்தை சனாதனத்தை எதிர்க்க பெரியார் தேவைப்படுற? இத்தனை நாள் ஏன் பெரியார் தேவைப்படலையா? அப்போ உங்களுக்கு பெரியார் தொடர்ந்து இங்கே வந்துட்டு தேவைப்படுகிறார் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. ஏன்னா அவர்களுக்கு வேறு சித்தாந்தம் கிடையாது. பிரா பெரியார்ன்ற ஒரு பிம்பத்தை வைத்து மக்களை எப்படியாவது, அதாவது ஒரு பூச்சாண்டி காட்டுவாங்கல்ல, புலி வருது புலி வருது மாதிரி வந்துட்டு ஆரியம் வந்துடும் ஆரியம் வந்துடும் ஆரியம் வந்துடும் சொல்லிட்டு இந்த திராவிடத்தை வந்துட்டு ஒரு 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 உருவம் தேவை, அதுக்கு வந்துட்டு பெரியார் தேவைப்படுகிறது. அதனால் அவங்க வச்சு இனி இந்த மண்ணில் பெரியாருக்கு வேலை இல்லை. அதை நம்ம வந்துட்டு என்னைக்கு நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் வேறு உண்டு ஆரம்பித்ததோ அன்றைக்கே அது துவங்கப்பட்டது. இன்றைக்கு வந்துட்டு அது முடிவுரை எழுதுவதற்கு அதுக்கான நேரம் வந்துட்டு வந்துருச்சு. இப்போ அதுக்கான வேலைகள் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. பெரியாரை வைத்து இனிமேல் இந்த மண்ணில் ஏச்சு பேச்சு வந்துட்டு பிழைக்க முடியாது திராவிடம்.
இத்தனை ஆண்டு காலமாக பெரியார் அவர்களுடைய ஒரு சில கருத்தில் நாம் தமிழர் கட்சி உடன்படுது, மற்ற கருத்துக்களை முரண்பாடோட அந்த கருத்துக்களை நீங்கள் எல்லா மேடையிலும் முன்வைப்பீங்க. இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் போது குறிப்பாக ஈரோடு அவருடைய சொந்த ஊருன்னு கூட நம்ம சொல்லிக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த நேரத்தில் பெரியார் அவர்கள் மீது இந்த விமர்சனத்தை வைத்தது உங்களுக்கு உண்மையிலே சரின்னு படுதா? சீமான் அண்ணனுடைய கருத்து சரின்னு படுதா?
இல்லை, உண்மையிலே சொன்னால் ஈரோடு வந்துட்டு பெரியாருக்கு சொந்த ஊரே கிடையாது. அவர் சொந்த ஊருன்றது பார்த்தீங்கன்னா அவர் பிறந்து வளர்ந்தது சொந்த ஊர் அப்படின்றது வேணா இருக்கலாம். ஆனால் அவருடைய பூர்வீகம் அதெல்லாம் இருந்தது வந்துட்டு அவர் கர்நாடகாவிலேருந்து வந்த ஒரு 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 இனக்குழுவை சார்ந்தவர் அவர். அவங்க சொந்த ஊருன்னு சொல்லிக்கிறது இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அரவக்குறிச்சி பக்கத்தில் கரூரில் இருக்குது. அது நிறையா பேருக்கு திராவிட கழகத்தில் இருக்கிறவங்களுக்கே அது தெரியாது. அதுதான் அவங்களுடைய சொந்த ஊர், அங்கே அங்கே தான் அவங்களுடைய குலதெய்வம்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. அதனால் அது வந்துட்டு ஒரு இது கிடையாது. பெரியாரின்ற பிம்பம் இனி இந்த மண்ணிற்கு தேவையில்லைன்றதில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பெரியார்ன்ற பிம்பத்தை வந்துட்டு இவங்க கட்டி அமைச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. அதை தகர்க்கிறதுக்கு வந்துட்டு இது வரைக்கும் இங்கே யார் யாரும் இல்லை. அந்த வேலையை அண்ணன் சீமான் இப்போ கையில் எடுத்திருக்காரு. கண்டிப்பாக அந்த பெரியார்ன்ற பிம்பம் இந்த மண்ணில் வந்துட்டு அடித்து உடைக்கப்படும்.
பாஜகவுக்கும் பெரியாரை பிடிக்கல, நாம் தமிழர் கட்சிக்கும் பெரியார் பிடிக்கல. அப்போ ரெண்டு பேரும் ஒரே சித்தாந்தத்தோட பயணிக்கிறீங்களா?
இல்லை, இப்போ நீங்கள் முதல் கேள்வியில் கேட்டீங்க, ஒரு சில கருத்துக்களை வந்து நாம் தமிழர் கட்சி வந்துட்டு எடுத்துக்கணும். நல்ல கருத்துக்களை யார் சொன்னாலும் அதில் ஏற்றுக்கலாம். ஹிட்லர் வந்துட்டு உலகத்தின் மிகப்பெரிய கொடுங்கோலன்னு சொல்கிறோம். ஹிட்லரோட ஒரு சில கருத்துக்களை வந்துட்டு தேவையானதை எடுத்துக்கிறதுல ஒன்றும் தவறு கிடையாது. அந்த மாதிரி எத்தனையோ விடயங்களை நம்ம வந்துட்டு ஒரு ஒரு மாற்று கட்சியினரோ மாற்று கொள்கையில் உள்ளவர்களோ சொல்லிட்டாங்க அப்படின்றக்காக அதை வந்துட்டு நல்ல கருத்துக்களை எடுத்துக்கிட்டு அதை நம்ம வந்துட்டு பயணப்படுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால் பெரியாரின் ஒரு சில கருத்துக்களை நம்ம பெரியார் மட்டும்தான் அதை செஞ்சார்ன்றது தான் எங்களுக்கு சிக்கல் இருக்குது. இப்போ பெண்ணுரிமையாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு மது ஒழிப்பாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது வந்துட்டு அவர் பேசியிருக்கார், அவரும் பேசியிருக்கார், அவர் தான் நம்ம வந்துட்டு இது பண்ணுறோம்.
அவரே சொல்கிறார், வந்து பாம்பை கண்டா விட்டுரு, பாப்பனை கண்டா அடி, தடி கிடச்சுன்னா வந்துட்டு அடின்றார். ஆனால் பக்கத்துலேயே அவர் பாப்பனை ஒருத்தனை வச்சுக்கிட்டே இருந்தார். ராஜாஜின்ற ஒரு பார்ப்பனரை கடைசி வரைக்கும் அவர் கூட வச்சுக்கிட்டே தான் இருந்தார். ஒரு இணக்கமான நட்பு இருந்துச்சு. அதுக்காக வந்துட்டு அவர் வந்துட்டு பார்ப்பனருக்கு வந்துட்டு நண்பர்னு சொல்லி நீங்கள் எப்போ ஒத்துக்கிறீங்களா அதை? இப்போ வந்துட்டு நாங்கள் ஒரு கொள்கையை நீங்கள் வந்துட்டு ஒரு சில விடயங்களை வந்துட்டு பெரியாரின் கொள்கைகளை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க, இப்போ எதிர்க்கிறீங்கன்னா ஏற்றுக்கிற கால சூழ்நிலையை அதை தீர்மானிக்கும். இந்த காலத்திற்கு அது தேவையா தேவையில்லையான்னு அவரே தானே சொல்கிறார் பெரியாரே. நான் சொல்கிறதா இருந்தாலும் அதை வந்துட்டு ஆராய்ஞ்சு பாரு, பகுத்தறிவு கொண்டு பாரு, அது சரியா இல்லையான்றதை பாரு. அப்போ அதில் என்ன தவறு இருக்குது? எங்களுக்கு சரின்னு பட்டம் போது நாங்கள் பேசணும். இப்போ அது தவறாக படுது எங்களுக்கு, அது கால சூழ்நிலை அதுக்கான இதை வந்துட்டு உருவாக்கியிருக்கு. அப்போ அது தவறுன்னு தான் சொல்ல முடியும்.
இப்போது திராவிடத்தினுடைய பெரிய அடையாளமாக இருக்கக்கூடிய பெரியார் அவர்கள் மீது நாம் தமிழர் கட்சி ஒரு விமர்சனம் வைத்து பெரிய பேசுபொருளாக மாற்றிருச்சு. அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக seeman அவர்கள் மீது விமர்சனம் வைப்பதை விட உங்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய பிரபாகரன் அவர்கள் மீது ஒரு அவதூறை பரப்பணும். seeman அண்ணனுக்கும் பிரபார பிரபாகரன் அவர்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த நெருக்கம், அந்த பிணைப்பு என்பதை வந்து உடைக்கணும் என்பதற்காண்டி ஒரு சில அவதூறுகள் இன்றைக்கி பேசுபொருளாக மாறிருக்கு. அதாவது புகைப்படம் உண்மை கிடையாது, சந்தித்தது பொய், அவர் சந்தித்து இது போன்ற பொறுப்புகளை seeman அண்ணனிடம் தலைவர் பிரபாகரன் கொடுக்கலை, இது போன்ற விடயங்கள்லாம் வெளியில் வந்திருக்கு. இதனால் நாம் தமிழர் கட்சி இதை எப்படி கையாள போகுது? உண்மையிலே இந்த அவதூறுகள் உண்மைன்னு நினைக்கிறீங்களா, இல்லை இதில் எதுவும் சூழ்ச்சிகள் இருக்கிறதா?
இல்லை, இது சூழ்ச்சி அப்படின்றதோட மொதல் ஒரு விஷயத்தை வந்துட்டு தெளிவாக புரிஞ்சுக்கணும். அண்ணன் வந்துட்டு தலைவரை பார்த்தாரு பார்க்கல அதெல்லாம் அது அப்புறமா பார்த்ததா இருக்கட்டும் பார்க்காதா இருக்கட்டும், இல்லை அதை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நாங்கள் எந்த இதில் வந்துட்டு லேப் டெஸ்ட் எடுத்தாங்கன்னு தெரில, பார்க்கலன்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் பார்த்தேன்னு சொல்கிறாரு, ஒருத்தர் புகைப்படம் எடுத்தேன்னு சொல்கிறாரு, ஒருத்தர் எடுக்கலைன்னு சொல்கிறாரு, ரெண்டு நிமிஷம் தான் சந்திச்சேன்னு சொல்கிறாரு, ஒருத்தர் எட்டு நிமிஷம் சந்திச்சேன்னு சொல்கிறாரு, ஒரு ஒருத்தர் பத்து நிமிஷம் சொல்கிறாரு. முதல் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் எல்லாம் மொத்தமாக கூடி உட்காந்து பெரியார் திடலில் உட்காந்து ஒரு முடிவுக்கு வாங்க. seeman பிரபாகரன், தலைவர் பிரபாகரனை சந்தித்தாரா இல்லையா அப்படின்னு நீங்கள் பேசி முடியுங்க. எத்தனை நிமிடம் சந்திச்சார், என் ஃபோட்டோ எடுத்தாரா எடுக்கலையான்னு. இப்போ நேற்று ஒருத்தர் பேட்டி கொடுக்காரு, இல்லை ஃபோட்டோ எடுத்தது உண்மை, ஆனால் இந்த புகைப்படம் இல்லை, அவர் அதற்கான வீடியோலாம் எங்கள்கிட்ட இருக்கின்றார். முதல் நீங்கள் முதல் கூடி பேசி ஒத்த கருத்துக்கு வாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு அதை பற்றி பேசுகிறதுக்கு அதுக்கான விளக்கங்களை நம்ம கொடுப்போம். ரெண்டாவது, இது நாட்டுக்கு இப்போ தேவையா? தலைவர் பிரபாகரனை அண்ணன் seeman சந்திச்சாரா சந்திக்கிறான்ற விவாதம் இப்பொழுது தேவையா? காரணம், பெரியார் பிம்பம் இங்கே உடைக்கப்படும் போது அதை மடைமாற்றுவதற்காக தலைவர் பிரபாகரனை கொண்டாந்து வந்துட்டு இப்போ நிறுத்துகிறாங்க. எப்படியாவது வந்துட்டு seeman மேலே வந்துட்டு ஒரு அண்ணன் seeman மேலே வந்துட்டு ஒரு தவறான ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு மக்கள்கிட்ட இது பண்ணலான்னு நீங்கள் வரிசையாக தொடர்ந்து ஒவ்வொன்றா கையில் எடுத்து பார்க்குறீங்க. உங்களுடைய அவதூறுகள் வந்துட்டு ஒருபோதும் இந்த மண்ணில் எடுபடாது. இனிமேல் இந்த மண்ணின் மக்களுக்கான அரசியலை தெளிவாக இன்றைக்கி செஞ்சு கொடுத்துருக்காரு அண்ணன். அன்னைக்கே சொன்னார் அண்ணன் seeman கட்சி ஆரம்பித்து இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகளை சொன்னார், ஒரு நாளைக்கு திராவிட முன்னேற்ற கழகமாக நாம் தமிழர் கட்சியான்ற ஒரு சூழ்நிலை உருவாகும், அதற்கான காலகட்டம் வரும்னார். இன்றைக்கி ஈரோடு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியாக திமுகவென்ற ஒரு இது வந்துருச்சு. அதுதான் அரசியல். ஏன்னா இந்த அரசியல் ஏன் இத்தனை ஆண்டுகள் நிலைச்சு நிற்க முடியுதுன்னா, இந்த மண்ணிற்கான மக்களுக்கான அரசியலை தெளிவாக செய்வார் அண்ணன் seeman. இன்றைக்கு தமிழ்நாட்டில் எத்தனை போராட்டங்கள் நடந்தாலும் அத்தனை போராட்ட களத்திற்கும் வந்துட்டு யாரை முதல்ல கூப்பிட்றாங்கன்னா அண்ணன் சீமானை தான் கூப்பிட்றாங்க. ஏன் உங்களை கூப்பிடலை?
நீங்கள் தான் வந்துட்டு பெரியாரின் பேரன்களாச்சு, இந்த மண்ணின் மக்களுக்காக வந்துட்டு உழைச்சின்னு சொல்கிறீங்களா? தலைவர் பிரபாகரனை நாங்கள் தான் நேரம் சந்தித்தோம், நாங்கள் தான் சந்திச்சோம் சொல்கிறீங்களா? சரி, ஏன் உங்களுக்கு நீங்கள் வந்துட்டு மக்கள் பிரச்சனைக்காக போராடல? ஏதாவது ஒரு மக்கள் பிரச்சனைக்காக இந்த திராவிட முன்ன திராவிட கழகமோ இல்லை இந்த பெரியாரிய இயக்கங்களோ பெருசாக பெரிய அளவில் என்ன போராட்டத்துக்கு சும்மா பத்து பேர் ஏதாவது ஒரு இதுக்கு, அதுவும் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது இந்த பெரியார் இயக்கங்கள் எதுவுமே பேசாது. ஏதாவது ஒரு போராட்டம் இந்த மே பதினெட்டு திருமுருகன் காந்தி திருமுருகன் காந்திலாம் இப்போ இன்றைக்கி புதிய இந்த ரெண்டரை ஆண்டுகாலம் மூன்று ஆண்டுகாலம் எங்கே போனாங்க? மக்கள் பிரச்சனை, பரந்தூர் விமான நிலைய பிரச்சனைக்கு இவங்க வந்து ஏதாவது போராட்டம் நடத்திருக்காங்களா? அரிட்டாப்பட்டியில் மக்கள் இந்த டங்ஸ்டன் நிலைக்கு எதிராக போராடுறாங்க, அதை பற்றி ஏதாவது வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்களா? சிப்காட் தொழிற்சாலைகளுக்கு நிலம் எடுக்கிறாங்க, அதை பற்றி ஏதாவது இது பண்ணியிருக்காங்களா? தமிழர்கள் எத்தனையோ இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கார்கள், அதுக்காக அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாலியல் வல்லுறவு கொல்லப்பட்டு அந்த வந்துட்டு இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு நடக்குது, அதற்கு இந்த திருமுருகன் காந்திகளோ இந்த அண்ணன் கொளத்தூர் மணி போன்றவர்களோ ஏதாவது ஒரு போராட்டத்தையோ ஏதாவது ஒரு இந்த அரசுக்கு அழுத்தத்தையோ கொடுத்துருக்காங்கன்னா எதுவுமே கிடையாது. இவர்களுக்கு வந்துட்டு எப்படியாவது seeman என்ற பிம்பத்தை உடைத்து விடலாம்ன்றாங்க. அது ஒருபோதும் முடியாது. தமிழர்கள் விழித்து கொண்டார்கள். இனிமேல் இந்த மண்ணில் தமிழ் தேசியமா திராவிடமான்றது தான் அரசியல். நீங்கள் பூச்சாண்டி காட்டுவோம் வந்துட்டு ஆரியத்தை வீழ்த்துவதற்காக வந்து நாங்கள் திராவிடத்தை பேசி கொண்டிருக்கிறோம், இப்போ வந்துட்டு திராவிடத்தை எதிர்த்தா வந்துட்டு ஆரியம் இங்கே வே வேறுண்டு ஒன்று என்ன வேறு ஒழிச்சு? நான் என்ன கேட்குறேன்னா, எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக நீங்கள் இருக்கீங்க இந்த மண்ணில் வந்துட்டு நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் சுதந்திரத்துக்கு அப்புறமா வந்துட்டு அறுபத்தி ஏழில் சுதந்திர இது திராவிட முன்னேற்றங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துச்சு. இன்ன வரைக்கும் நீங்கள் அந்த ஆரியத்தை ஒழிக்க முடியலையா?
இல்லை, அதை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே காலூன்ற விடாமல் தடுத்து நிறுத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
யார் தடுத்து நிறுத்தினா? யார் தடுத்துனா? வாங்க, இதே இது வந்துட்டு பெரியார் இயக்கங்கள் வரட்டும், விவாதிப்போம். இந்த மண்ணில் முதல் முதலாக பாரதிய ஜனதா கட்சியை வேரூன்ற வைச்சது யார்? ஐயா கருணாநிதி. எச் ராஜான்ற ஒரு ஒருத்தரை எங்களோட நம்ம ஊர் நம்ம சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த காரைக்குடியில் நிறுத்தி முதல் முதலாக பாரதிய ஜனதா கட்சியை சட்டமன்றத்துக்குள் நுழைய வச்சவர் ஐயா கருணாநிதி தானே. ஐயா நல்ல கண்ணுவை இந்த மண்ணில் இன்றைக்கு வரைக்கும் வாழ்கின்றவர் வந்து ஒரு நேர்மையான மனிதர். அவரை போன்ற ஒரு அரசியல்வாதிகள் இனிமேல் இந்த மண்ணில் பிறப்பது என்ற அரிது என்ற ஒரு அந்த மனிதரை சிபி ராதாகிருஷ்ணன் வந்து கோயம்புத்தூரில் நிற்க வச்சு நீங்கள் இதே பாரதிய ஜனதா கட்சியோடு நீங்கள் கூட்டணி சேர்ந்து நீங்கள் அவரை வந்துட்டு வெல்ல வைக்கலையா சிபி ராதாகிருஷ்ணனை? இந்த மண்ணில் முதல் முதலாக பாரதிய ஜனதா கட்சியை தோளில் தூக்கி சுமந்தது வந்துட்டு ஐயா கருணாநிதி தான். அதை யாராவது மறுக்க முடியுமா? எத்தனை எத்தனை எடுத்துக்கள். ஆர்எஸ்எஸ் ஒரு சமூக இயக்கம்னு பேசியது யார்? ஐயா கருணாநிதி தானே. குஜராத் படுகொலையை அன்றைக்கு உலகமே வந்துட்டு இந்தியாவை பார்த்து காரி துப்பியது. அன்றைக்கு வந்துட்டு இன்றைய பிரதம மந்திரி ஐயா நரேந்திர மோடி அன்றைக்கு குஜராத்தின் முதலமைச்சர். அன்றைக்கு அந்த கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தில் நடந்த மிகப்பெரிய ஒரு படுகொலை, ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டார்களே, அந்த வந்துட்டு படுகொலையை இதே கருணாநிதி, இதே திராவிட முன்னேற்றத்தின் தலைவராக இருந்த ஐயா கருணாநிதி, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கருணாநிதி, அது அந்த மாநிலத்தின் உட்க உள் விவகாரம் அப்படின்னு பேசியதா இல்லையா? ஐ அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஒன்றரை பதிமூணு மாதத்தில் பாரதிய ஜனதா வாஜ்பாயின் ஆட்சியை கவிழ்த்த பிறகு அந்த திரும்பவும் நடந்த பொதுத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சேர்ந்து நான் ஐந்து ஆண்டுகள் அந்த ஆட்சியை தூக்கி சுமந்தது ஐயா கருணாநிதி தானே. அதனால தான் இன்றைக்கு இவ்வளோ இந்தியா முழுக்க வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி வந்துட்டு வேரூன்ற முடிஞ்சிச்சு. இன்றைக்கு தொடர்ந்து ப பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடிஞ்சிச்சு. முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சி இந்த மண்ணில் வேரூன்ற வைத்ததற்கு முழு காரணமே திமுகவும் ஐயா கருணாநிதியும் தான்.
இது எப்படி நீங்கள் வந்துட்டு நாங்கள் ஆரியத்தை வீழ்த்துவதற்கு, அதெல்லாம் சும்மா கட்டுக்கதை. நீங்கள் ஆரியத்தை வீழ்த்துறதுல எந்த இடத்துல நின்றுருக்கீங்க? நீங்கள் எந்த இடத்துல நின்றுருக்கீங்க? உங்கள் வீட்டில் பூஜை நடக்கலையா? பூஜை நடக்கலையா? நீங்கள் வந்துட்டு கோயிலுக்கு போகலையா? அம்மையா துர்கா ஸ்டாலின் வந்துட்டு கோயிலுக்கு போகலையா? ஆனால் நாங்கள் பொட்டு வைக்கக்கூடாது, நாங்கள் தாலியை கட்டிக்கக்கூடாது, கர்ப்பப்பையை நாங்கள் அறுத்திக்கணும். ஏன் உங்கள் வீட்டில் ஏன் யாருமே கர்ப்பப்பையை அறுத்தரல? உங்கள் அண்ணன் உங்கள் உங்கள் இவிகே சம்பத்தோட அப்பா இவிகே இவிகே சிலங்கோட அப்பா இவிகே சம்பத் வந்துட்டு யார்? யார்?
அவருடைய அண்ணன் தான்.
பெரியாரோட அண்ணன் பையன், அண்ணன் பையன் தானே?
அண்ணன். ஆமாம்.
அப்போ ஏன் வந்துட்டு அவர் எப்படி பிறந்தார்? அங்கே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கர்ப்பப்பையை அறுத்துறீங்களே?
அதுக்கு தான் அவங்க என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒரு அடிமைத்தனம் தொடர்ந்து ஒரு பெண் என்பவள் திருமணம் செய்து கொள்கிறா, பிள்ளை பெற்றுக்கொள்கிறா, குடும்பத்துக்காக கணவனுடைய பேச்சை கேட்டு வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறா. அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு உன்னோட கற்பப்பையை அறுத்து எரிஞ்சிரு, உனக்கு எதுக்கு தாலி, அது ஒரு அவமான சின்னம் இல்லையா, இது போன்ற பொருள்களை சொல்லி அந்த கருத்திற்கு அவங்க ஒரு பொருள் கொடுக்க வர்றாங்க.
இல்லை, அப்படி வந்துட்டு கர்ப்பப்பை இருக்குது எனக்கு வந்துட்டு இதுதான் கஷ்டமாக இருக்குது, இதனால தான் என் குடும்பத்தில் வந்துட்டு நான் வந்துட்டு கஷ்டப்படுறேன், பெண்ணை அடிமை இருக்குன்றது வந்துட்டு இது என்ன ஒரு பைத்தியகாரத்தனமான பேச்சு. அதனால மட்டுமே பெண் உரிமை கிடச்சிருமா? பெண் விடுதலை அதனால் கிடச்சிருமா? குழந்தை பெற்றுக்கலைன்னா வந்துட்டு இருமா? அதெல்லாம் சும்மா இவர் சொன்ன மாதிரி இந்த கல்லுக்கடையை வந்துட்டு இது பண்ணால் தென்னை மரத்தெல்லாம் வெட்டி வீழ்த்து, இது என்ன பைத்தியகாரத்தனம், முட்டாள்தனமான செயல்பாடு. ஒரு தென்னை மரம் வந்துட்டு வெறும் வந்துட்டு கல்லறக்கைக்கு மட்டும்தான் பயன்படுதா? இளநீருக்கு பயன்படுது, தேங்காயாக பயன்படுது,
இயற்கை சார்ந்த நிறைய விடயங்கள்.
அனைத்து பொருளும், அதாவது பனை மரமும் தென்னை மரமும் அனைத்துமே வந்துட்டு எல்லா விதத்துலையும் பயன்படுது. அதனுடைய வந்துட்டு இலைகள், அந்த இது வந்துட்டு மட்டைகள் வந்துட்டு எரிக்க பயன்படுது, தட்டி பின்ன பயன்படுது, விளக்கமாருக்கு பயன்படுது. இப்படி தென்னை மரம் எதோ எதுக்கோ பயன்படும் போது கல்லுக்கு மட்டும்தான் பயன்படுறதுக்கா நான் என்னோடய தோட்டத்தில் இருக்கிறதெல்லாம் வெட்டி போட்டேன்னா இது எவ்வளோ? இதுதான் பகுத்தறிவா? இதுக்கு பேர் பகுத்தறிவா? இதெல்லாம் வந்துட்டு மக்களை ஏமாற்றுறதுக்கு. நான் வந்துட்டு மக்களுக்காக வந்துட்டு நிற்கிறேன், நான் இந்த வந்துட்டு இதை எதிர் எதிர்த்து நிற்கிறேன், இந்த கொள்கைக்கு எதிராக நிற்கிறேன், மது விலக்கு. சரி, அப்போ வந்துட்டு ஏன் இது எத்தனை நாள் மது விலக்கு இங்கே வந்துட்டு கொண்டு வரல? பெரியாருக்காக இந்த ஆட்சியை சமர்ப்பிக்கணும் தான் அண்ணா சொன்னார்.
ஆமாம்.
அறுபத்தி ஏழு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து இந்த வந்துட்டு இந்த ஆட்சி வந்துட்டு யாருக்கு சமம்னா எங்கள் தலைவர் வந்துட்டு பெரியாருக்காக தான். அதனால தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்துட்டு அண்ணா இருக்கிற வரைக்கும் தலைவர் என்ற ஒரு பொறுப்பே கிடையாது. அண்ணா பொதுச் செயலாளர் தான் இருந்தார். அது கருணாநிதி தன்னோட வசமானதுக்கப்புறம், கட்சி வசமானதுக்கப்புறம் அது கம்பெனி ஆயிடுச்சு. அது அதுக்கப்புறம் அவர் தலைவர் என்ற பொறுப்பெடுத்துக்கிட்டார். ஆனால் இந்த இந்த நாற்காலி, தலைவர் என்ற நாற்காலி வந்துட்டு பெரியாருக்காக எப்பொழுதுமே வந்துட்டு காத்திருக்குன்னு சொன்னவங்க, இந்த ஆட்சி வந்துட்டு பெரியாருக்கு வந்துட்டு சமர்க்கப்படணும்னு சொன்னவங்க, அண்ணா இருக்கிற வரைக்கும் மதுவிலக்கு வந்துட்டு இங்கே அமுல்படுத்துச்சு. அதே அண்ணாவின் சீடராகவும் பெரியாரின் வந்துட்டு சீடராகவும் இன்றைக்கு பெரியாரின் கொள்கையை பெரிய அளவில் நாங்கள் தான் பண்ணுறோம் திராவிட மாடல் ஆட்சி என்று பேசிக்கிட்டு இருக்க வந்துட்டு ஸ்டாலினோட அப்பா வந்துட்டு ஏன் வந்துட்டு மதுவிலக்கை வந்துட்டு இது பண்ணலை? அவர் தானே இன்றைக்கி சாராயத்தை ஒரு ரோடு பூரா வந்துட்டு திறந்து விட்டார். அப்போ இதுதான் பகுத்தறிவா? இல்லை இதுதான் உங்களுடைய கொள்கை? உங்களுக்கு கொள்கை நிலைப்பாடெல்லாம் கிடையாது. உங்களுக்கு தேவை ஆட்சி அதிகாரம் தேவை. அதனால் நீங்கள் எப்படி வேணாலும் எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் ஒரு பேச்சு பேசுவீங்க, ஒரு போராட்டம் பண்ணுவீங்க. ஆளுங்கட்சி ஆச்சுன்னா அதுக்கு எதிராக தான் நீங்கள் நடப்பீங்க. அதே போன்று தான் இந்த பெரியார் இயக்கங்களும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு ஊன்றுகோலாகவும் உங்களுக்கு வந்து சப்போர்ட்டாகவும் செயல்படுமே தவிர மக்கள் பிரச்சனைக்கு எதுவுமே இல்லை. இவர்களுக்கு பிரபாகரன்ற பிம்பத்தை ஒருபோதும் உடைக்க முடியாது. பிரபாகரன் வந்துட்டு ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு தமிழினத்தில் பிறந்த ஒரு மாவீரன். அதனால் அந்த பிம்பத்தை எல்லாம் வந்துட்டு அண்ணன் சீமானையும் தலைவரையும் வச்சு இது பண்ணி உடைச்சலாம் நினச்சா முடியாது. இன்றைக்கு பட்டி தொட்டி எங்கும் வந்துட்டு தலைவரையும் தமிழ் தேசியத்தையும் கொண்டு சேர்ந்தது அண்ணன் சீமான் தான். அதில் யாராவது வந்துட்டு மாற்றுக்கிறது இருந்தால் என்னோடு விவாதிக்க வாருங்கள். இதற்கு முன்னால் இங்கே இருந்த வந்துட்டு நீங்கள் சொல்லலாம், வைகோலாம் வந்துட்டு பிரபாகரனை வந்துட்டு பேசினார் பேசினார். தலைவர் வந்துட்டு அந்த இடத்தில் வலுவாக நின்று இருக்கும்போது, அந்த இடத்தில் வந்துட்டு புலிகள் வந்துட்டு ஒரு அரசை அமைச்சிருக்கும் போது வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நின்று ஆதரித்து பேசுனீங்க. புலிகள் இயக்கம் அழிக்கப்பட்டது, ஈழ போராட்டம் முடிக்கப்பட்டதுன்றதுக்கு பிறகு நீங்கள் ஏதாவது வாய் திறந்து புலிகளுக்கு ஆதரவாக இந்த மண்ணில் பேசிய பேச்சு என்ன, நீங்கள் நடத்திய கூட்டங்கள் எத்தனை என்பதை யாராவது விளக்க முடியுமா? ஆனால் ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு அப்புறம் தமிழ் தேசியம் முடிந்தது, ஈழம் முடிந்தது, இனிமேல் தமிழர்கள் அவ்வளோதான் என்று பேசப்பட்ட பொழுது ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் பிரச பிரசவிக்கப்பட்ட பொழுது இன்றைக்கு ரெண்டு கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பட்டி தொட்டி எங்கும் தலைவரின் படத்தையும் தலைவரையும் கொண்டு போய் சேர்த்தது அண்ணன் சீமான் தான். இன்றைக்கு மார்த்தட்டி சொல்வார்கள், நாங்கள் தான் வந்து நாங்கள்லாம் கொண்டு போகலையா? நீங்கள் கொண்டு போனீங்க, இல்லைன்னு சொல்லலாம், அது மறுக்கலை. அண்ணன் கொளத்தூர் மணி அண்ணன் பேசியிருக்காரு, வைகோ பேசியிருக்காரு, அண்ணன் புதுக்கோட்டை பாவாணன் போன்றவர்கள் எத்தனையோ பேர் பேசியிருக்காங்க, ஐயா நெடுமாறன்லாம் பேசியிருக்காரு, எல்லாம் ரைட்டு. ஆனால் நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது தான் அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வந்துட்டு ஈழ யுத்தம் நடந்தது. மத்தியிலே உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தில் வந்துட்டு காங்கிரஸ் கட்சி இருந்தது. அப்பொழுது நீங்கள் அந்த போரை நிறுத்துவதற்கு எந்த ஒரு செயலையும் செய்யாமல் அந்த மக்கள் கொன்றொழிக்கப்படும் போது வேடிக்கை பார்த்தவர்கள். இதே பெரியார் இயக்கங்கள்லாம் வந்துட்டு அன்றைக்கு வெற்றுக்கு போராடியது, ஒரு கண்துடைப்புக்காக தான் போராடியது. அந்த போராட்டம் ஒழிக்கப்பட்டது பிறகு ஈழத்திற்காக இன்றைக்கு வரைக்கும் ஈழத்திற்கு ஈழத்தமிழர்களுக்காகவும் இங்கே இருக்கிற தமிழக தாய் தமிழகத்தில் இருக்கிற தமிழர்களுக்காகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் களத்தில் நின்று போராடுவர் அண்ணன் சீமான் மட்டும்தான். அதனால் அந்த பிம்பத்தை உடைச்சிடலாம் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு கனவு காணாங்க. உங்களுடைய கனவுகள் வந்துட்டு ஒருபோதும் பலிக்காது.
இறுதியாக ஒரு கேள்வி, பெரியாரா பிரபாகரனா? பெரியாருடைய கைத்தடியா பிரபாகரனோட துப்பாக்கியா? இந்த பரப்புரைங்கிறது, இந்த வாதம் விவாதங்கிறது நீண்ட நாள் நீடிக்குமா?
அது நீண்ட நாளாக நீட்டிக்காது. அதுக்கு நீட்டிக்கிறதுக்கு ஒன்றும் வேலை கிடையாது. இது இந்த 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 ஒரு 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 பத்து இருபது நாள் ஒரு ஹாட் டாப்பிக்கில் போயிட்டுருக்கு. இது வந்துட்டு எத்தனை நாளைக்கு இவங்க இதை வந்துட்டு போலியான ஒரு இதை எடுத்து பேசிகிட்டே இருக்க முடியும்? அதனால் பிரபாகரனா பிரபா த- தலைவர் பிரபாகரனா பெரியாரா கைத்தடியா துப்பாக்கியானா கைத்தடிக்கெல்லாம் இனிமேல் வேலை. இன்றைக்கி கைத்தடி வச்சு சண்டையெல்லாம் போடாது. துவக்கு வந்துட்டு பேசும், துவக்கு தான் வந்துட்டு என்றைக்குமே வந்துட்டு சீறி பாயும். அதிலிருந்து வர தோட்டாக்கள் நாம் தமிழர் கட்சி தலைவரின் தோட்டாக்களாக வந்துட்டு இங்கே சீறி பாயும். இவர்கள் இவருடைய கனவு ஒருபோதும் இந்த மண்ணில் இனிமேல் பெரியாருக்கு இடமில்லை.
தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் மீது வைக்கக்கூடிய அவதூறுகளுக்கு பல விடயங்களை மேற்கோள் காட்டி ஆகச்சிறந்த பதில்களை கூறிய அண்ணன் இளஞ்செழியன் அவர்களுக்கு நன்றி. அண்ணன் நன்றி.